எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது, நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரோக்கோலியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். அதாவது காலிஃப்ளவர் பஜ்ஜி மாதிரியே இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இது செய்யும்பொழுது கொஞ்சம் காரமாக கொஞ்சம் நம்ம வந்து சூப்பராக நம்ம செஞ்சோம் அப்படின்னா சாம்பார் சாதத்துக்குலாம் சைட் டிஷ் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நான் வேக வச்சு நான் எடுத்துட்டேன். நான் இது எப்படி வேக வைக்கணும் அப்படிங்கிற வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தண்டாக இருந்தால் அது நல்லது. ஏன்னா ப்ரொக்கோலியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்டோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஜஸ்ட் ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து அது கொஞ்சம் நல்ல ஒரு கிறிஸ்பாக எல்லாமே நல்லா வரும். அதுக்கு தான் இதெல்லாம் சேர்க்குறது. இதுக்கு அடுத்து இதில் வந்து சிக்கன் 65 பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் காஞ்ச வெந்தய இலை சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். 65 பவுடர் நான் வந்து சேர்க்குறதுக்கு வந்து பதிலாக வேறு என்ன சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கரம் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா இது மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட வந்து கொஞ்சம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, கலர் தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூனை விட கம்மியாக கூட நீங்கள் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இந்த முட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அது சூடாக மட்டும் வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நான் சொல்கிற மாதிரி எப்போதுமே வந்து எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது நேச்சராகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். எந்த ஃபுட்டாக இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து இதெல்லாம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான் நான் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக வந்து ரெடிமேடாக வாங்கினது தான். உங்களுக்கு பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வேணாம் அப்படின்னா கடலை மாவும் அரிசி மாவும் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு அரை கப்பு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் போட்டு, அரிசி மாவு அதிகமாக போடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அதை வந்து ரேஷியோ வந்து கடலை மாவு அதிகமாக அரிசி மாவு கொஞ்சமாக அந்த மாதிரி போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நான் நல்லா சுட வச்சுட்டேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணதை அப்போவே நான் போட்டாச்சு. போட்டு நான் வறுத்து எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து சட்டியில் அடியில் வந்து ஒட்டவே கூடாது. அப்படியே அது வந்து சூடானோடனே வெந்து அப்படியே டக்கு டக்குன்னு திருப்பி போடுற மாதிரி வரணும். அடுப்பு வந்து எண்ணெய் நல்லா சுட்டதுக்கு அப்புறமா மீடியமாக இல்லைன்னா சிம்மில் அந்த மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த வெஜிடபிளை நல்லா நம்ம வந்து வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது மிக்ஸ் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அது திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் அப்படின்னு வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும் எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு அப்படின்னா. அப்படியே நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இந்த சிக்கன் 65 சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லை சூடாக ஒரு ஈவினிங் ஆனால் ஏதாவது சூடாக ஒரு பக்கோடா அது மாதிரி சாப்பிடணும்னு நினச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஆஃப்டர்நூனே நீங்கள் வந்து மசாலாலாம் தடவி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டீ டைமில் நீங்கள் நல்லா சுட சுட இந்த மாதிரி பொரித்து நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் சூப்பராக நீங்கள் சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை ஒரு செட் வந்து எடுத்துகிட்டு நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு. ஸோ மத்தியான சாப்பாட்டுக்கு தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சாம்பார் சாதம் இருக்குது. ஸோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட நான் நெக்ஸ்ட்டு செட்டு நான் வந்து போட்டுட்டு நான் வறுக்கிறேன். இதில் முக்கியமாக வந்து என்ன அப்படின்னா கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்கல்ல, அது நல்லா நல்ல ரெண்டு கைப்பிடியோ ஒரு கைப்பிடியோ நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டியில் அப்படியே ட்ரை பண்ணி வச்சுருங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். இது வந்து ரெண்டாவது செட்டு காலிஃப்ளவர் இப்போ அந்த ப்ரொக்கோலி வறுத்துட்ருக்கேன். இதில் கருவேப்பிலையும் வந்து நீங்கள் மேலாக போட்டு அப்படியே அதை மூடி போட்டு வச்சிடுங்க. அதோட வாசம் அதோட ஃப்ளேவர் வந்து இந்த ப்ரொக்கோலியில் இறங்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பொரித்து கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. ஸோ இது ரொம்ப நல்லது கருவேப்பிலையும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கருவேப்பிலையோடு தான் நான் எல்லாமே இந்த மாதிரி பொரித்து அப்படியே மேலே வச்சு கொடுப்பேன். ஸோ கருவேப்பிலையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, ப்ரொக்கோலியும் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான ஒரு டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இது வறுக்கும் போதே அவ்வளோ சூப்பராக பயங்கரமாக வாசனையாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக டேஸ்டியாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தேன்.
அவ்வளோதான், சூப்பராக பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா சொல்ல வேணாம், அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ரொக்கோலி ஃப்ரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் இருக்க மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் இன்னொரு நாள்னா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.